Hi guys, welcome back to Praba A to Z Jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி வேர்ஹவுஸில் தான் கரண்ட்டாக ஜாப் ஆஃபர் போயிட்டுருக்கு. இன்டர்வியூனா மேக்ஸிமம் இருக்காது, மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, எயித்து முடித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி கையில் பதினேழாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இது போக இஎஸ்ஐ, பிஎஃப், ஓவர் டைம் பொறுத்த வரைக்கும் ஒன் ஹவருக்கு நூற்றி இருபது ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஹை சேலரி வரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் என்ன பொசிஷனில் ஒர்க் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, வேன் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ், அதாவது வேர் ஹவுஸில் கொடுக்கக்கூடிய பொருளை வேனில் போய் ஹெல்ப்பராக டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் கிட்ட பைக்கோ இல்லை லைசன்ஸோ எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் ஹெல்ப்பராக போய் ஒர்க் பண்ணுவீங்க. ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான். ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பேசிக்காக இங்கிலீஷ் உங்களுக்கு ரீடு பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் ஒன் எங்கே பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை, செகண்ட் ஒன் பூந்தமல்லி. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் டென் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓனாக குக் பண்ணுறதுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாம் கொடுத்துருவாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலன்னா உங்களோட ரிசியூமோ இல்லை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வேர்ஹவுஸ் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.